உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு சனி பகவானும் குரு பகவானும் ஒரே ராசியை பார்க்கறாங்க. இப்ப இந்த ஒரே ராசியை பார்க்கும்போது குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு புண்ணியத்தை தேடி கொடுப்பார், ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுப்பார், ஒரு நல்ல செல்வாக்கை கொடுப்பார். அதே சமயத்துல சனி பார்க்கக்கூடிய இடத்துக்கு பால் பண்ணுவார். இப்படிங்கிறது நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிம்ம ராசியை பார்க்கறாங்க. இப்படி சிம்ம ராசியை பார்ப்பதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். நேயர்களே, நீங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வர்றீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு எங்கிட்ட பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய எல்லாத்துக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. உங்களுடைய ஊக்குவிப்பால் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி. அப்ப இந்த துலாம் ராசிக்கு கரெக்டா பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆகப்பட்டது ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த குரு பகவான் ஆகப்பட்டது அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க, சிம்மத்தை. துலாம் ராசியிலிருந்து எண்ணி வர பதினொன்னாம் இடம் சிம்மம். அப்போ வந்து கும்பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக சிம்மத்தை சனி பகவான் பார்க்கறாங்க. மேசத்திலிருந்து குரு பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கறாங்க. இந்த பலன் எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு, அதை பத்தி தான் இப்ப நாம் பார்க்க போறோம். இப்ப சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால துலாம் ராசிக்கு லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறாங்க. அப்ப லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வழிகள்ல சனி பகவான் ஆகப்பட்டது கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்ல குழப்பத்தை பண்ணுவாரு. அப்ப அந்த குழப்பத்தை பண்ணும்போது நம்ம என்னடா நல்ல முறையில் தொழில் செஞ்சோம், நாம் எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடலாம்னு நினைச்சோம், முன்னுக்கு வர முடியலையே, என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த சனி பகவானுடைய காரணம் தான்.
இது போக குரு பகவான் ஆகப்பட்டது அதே பதினொன்னாம் இடத்தை தான் பார்க்கிறார். அப்போ சனி பகவான் ஒரு லாபத்தை, ஒரு பண விஷயத்தை, உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதை தடுக்க பார்க்கிறார். ஆனா குரு பகவான் ஆகப்பட்டது பார்க்கக்கூடிய இடத்துக்கு கோடி புண்ணியம். அப்ப அந்த கோடி புண்ணியம்னா அந்த லாபஸ்தானத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த லாபஸ்தானத்தை பார்க்கும்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய தடைகளை விலக்கிவிட்டு அந்த குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு தொழில சப்போர்ட்டா இருப்பாரு, தொழில நீங்க மேன்மை அடையலாம். இது போக கவர்மெண்ட் தொழில் அதுல வந்து பார்க்க போனா கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, அரசியல்லையுமே உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது போக நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிசினஸ்லயுமே ஒரு நல்ல வளர்ந்து ஒரு செல்வந்தராக வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா உருவாகும். அது போக இந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ தவறான பாதையில் நம்மளுக்கு பத்து ரூபா வருமானம் வருது அப்படின்ட்டு தவறான பாதையில் நீங்க சூஸ் பண்ணினால் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அது காசு விஷயமாக இருக்கலாம், பெண்கள் விஷயமாக இருக்கலாம், கூடா நட்பாக இருக்கலாம். இப்படி எந்த ரூட்ல நீங்க வந்து பார்க்க போன போறீங்களோ தவறான பாதையில போனால் கண்டிப்பாக குருவும் உங்களை வந்து பார்க்க போன மாட்டி விட்டுருவாரு, சனி பகவானும் மாட்டி விட்டுருவாரு. ஏன்னா சனி பகவான் துலாம் ராசியில உச்சம். அது மட்டும் இல்ல, சனி பகவான் நீதிமான். அப்போ வந்து நீங்க பெண்கள் வகையில ஒரு இச்சை கொண்டு அந்த வகையில நீங்க போயிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. தெரிஞ்சவர்கள் கண்டிப்பாக அந்த தவறான பாதையில போறக்கூடிய பழக்கத்தை நிறுத்திக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக மாட்டிட்டீங்கன்னா குடும்ப ரீதியான சிக்கல், பிரச்சனை, குழப்பம் இது எல்லாமே கண்டிப்பாக வரும். அது போக தவறான பாதையில நீங்க பணம் சம்பாதிப்பதற்குண்டான முயற்சிகளையும் நீங்க எடுக்க வேண்டாம். அப்ப ஏழாம் இடத்தை வந்து பார்க்க போன இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து கலஸ்தர காரகன் ஏழாம் இடம். அப்ப உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியத்தினால கண்டிப்பாக உங்க குடும்பத்துல களை கட்ட போகுது. உங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்று வருடம் அஞ்சு வருடம் திருமணங்கள் தடைபட்டிருந்தாலும் இந்த பீரியட்ல நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவானால எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அந்த குரு பகவான் ஆப்பட்டது அந்த தடைகளிலிருந்து உங்களை விடுவித்து கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லைங்க, இந்த துலாம் ராசியில பிறந்தவங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. அது போக இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து ராகுவுடைய அனுகிரகம். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் ஆறு பதினொன்னு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்க்க போனா பெருங்கொண்ட பணம், அதாவது வந்து பார்க்க போனா ஒரு ஐஸ்வர்யம், ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அது போக சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், உங்களுடைய தனாதிபதி. அப்ப உங்களுடைய தனாதிபதி நட்சத்திரமாகப்பட்டது உங்க ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தனம் வரக்கூடிய வழிகள் நல்லா இருக்கும். பணம் சம்பாதிப்பீங்க. அந்த பணத்தின் மூலியமாக உங்களுடைய கடனை கண்டிப்பாக கட்டுவீங்க. நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இதற்கு மேல ஒரு புது வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாகுது. அந்த புது வாழ்க்கை மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். அது போக உங்களுக்கு வந்து விசாக நட்சத்திரம். அப்ப அந்த விசாக நட்சத்திரம் ஆகப்பட்டது துலாம் ராசியில் இருக்குது. அப்ப அந்த குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் ராகுவுடைய பிடியில் இருந்தாங்க. அது போக குரு வக்கரத்தில் இருந்தாங்க. இது ரெண்டுமே மாறி உங்களுக்கு வந்து பார்க்க போனா இப்ப அந்த குரு சுத்தமாக இருக்கிறதுனால அந்த துலாம் ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த ராசிக்கு ஒரு நல்ல அதிகாரத்தை கொடுத்து, ஒரு நல்ல பலத்தை கொடுத்து, ஒரு நல்ல செல்வத்தையும் கொடுத்து, ஒரு நல்ல செல்வாக்கையும் கொடுக்க போறாரு. பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளையும் கொடுக்க போறாரு. ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க துலாம் ராசிக்காரங்களே. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்தவங்க இந்த வருஷத்துல கண்டிப்பாக கொடிகட்டி வாழ போறீங்க. குருவுடைய பார்வை இந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் தான். ஆனா அந்த ராகு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களை வாழ வைத்தே தீர்வார். எந்த ரூபத்திலையும் குறை வைக்க மாட்டாரு. அப்ப வந்து பார்க்க போனா நீங்க நிறைஞ்சு குறையில்லாமல் நாலு பேர் பார்த்து உங்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு, நாலு பேர் பாராட்டக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்வதற்குண்டான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. இந்த டயத்தை பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களுடைய ஜாதகத்துல ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு பார்த்துக்கோங்க. அது சாதகமா இருந்துச்சுனாவே இன்னுமே உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு பெரிய வாழ்க்கை காத்துட்டு இருக்குது. அப்ப சாதகமா பாதகமான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கோன்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.